இன்றைக்கி ஈவினிங்கு ஒரு ப்ரேயருக்கு போகலான்ட்டு ஒரு 7 மணி போல் கிளம்பி நானும் என் ஒய்ஃபும் கோவளத்துக்கு போனோம். போகிற வழியில் நாங்கள் கண்ட காட்சி ஒரே ஆச்சரியமாக இருந்தது. பறக்குந்தட்டா இல்லை வேற்று கிரக வாசிகளா இல்லை என்ன தான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கன்ஃபியூஷனோட, ஏன்னா போன மாதம் நீலாங்கரையில் இந்த மாதிரி ஒரு வெளிச்சம் தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லி பயங்கரமாக Behindwoodsல் போட்டிருந்தாங்க. என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
பறக்கும் தட்டு ஏதோ ஒன்று அப்படின்லாம் ஆளே சொல்கிறாங்களே, அதுதான் தெரியுதா லைட் பீமு? இந்த பீம் தான் கிளவுட்ஸில் போய் ரிஃப்ளெக்ட் ஆகும்போது தெரியுதா, அங்கங்கே ஒரு சில இடத்துல மட்டும் பளிச்சுன்னு மேலே அந்த கிளவுட்ஸில் போய் ரிஃப்ளெக்ட் ஆகும்போது என்ன ஆகுதுன்னா, ஏதோ சம்திங் இது போகிற மாதிரி, UFO போகிற மாதிரி, நம்ம ஆளுங்க பறக்கும் தட்டு, ஏஞ்சல்ஸு அப்படி இப்படின்லாம் கதை விட்டுட்டு தெரியுறாங்க. அங்கே பாருங்க,
அது வந்து கோவளம் பீச்சு. அங்கே இன்றைக்கி கோவளம் ஃபெஸ்ட்டுன்னு சொல்லி ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது.
ஸோ அங்கே வந்து இது வந்து இந்த ஸ்பாட் லைட் மாதிரி அந்த லைட் பீம் வந்து ஸ்ட்ரைட்டாக போகும். ஸோ எவ்வளோ ஹைட்டுக்கு போகுது பாருங்க, அவ்வளோ பவர்ஃபுல்லாக தெரியுதா? ஸோ ஜன கொஞ்சம் அவேர்னஸோடு இருங்க. இந்த பறக்கும் தட்டு, பறக்கும் கப்பல், பறக்கும் டம்ளர் இதெல்லாம் நம்பாதீங்க, சரியா? பைபிளில் வந்து ஆண்டவர் மனுஷனை உலகத்தில் இந்த பூமியில படைச்சாருன்னு இருக்கு. ஆல்டர்னேட்டாக வேற எங்கேயும் வேற எதுவும் ஜீவராசிகள் படைக்கப்பட்டுச்சு, வேற ஜீவராசிகள் வந்து வேற ஆல்டர்னேட் இதில் இருக்கு அப்படின்னு சொல்லி எங்கேயும் போடலை. அதே மாதிரி அதுக்கான வாய்ப்பும் எங்கேயும் இல்லை. ஸோ இருந்தால் அவங்க வரும்போது நம்ம அதை பற்றி யோசிக்கலாம். தெரியுதா இப்போது எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு அந்த பீமை? This is what. So போன மாதம் நினைக்கிறேன், ரொம்ப Behindwoodsல் போட்டு அந்த மர்ம பொருள், வானத்தில் தோன்றிய மர்ம பொருள் என்னவாக இருக்கும் அப்படின்லாம் சொல்லி சொன்னானே ஒருத்தன். அதெல்லாம் இதுதான். நான் அன்னைக்கே அதில் கமெண்ட் போட்டிருந்தேன், that is spotlights பார்ட்டிஸில் பண்ணுறது அப்படின்னு. So be aware, don't confuse yourself. Bye.
இப்போ தெரியுதுங்களா? டைம் இப்போ வந்து 9 o'clock. அதே இடம்தான், ஆனால் க்ளவுட்ஸில் அந்த பீம்ஸ் தெரியல, அந்த லைட்டோட வெளிச்சம் மட்டும் தெரியுதா க்ளவுட்ஸில்? இதை தான் நம்ம பத்திரிகைக்காரங்க நமக்கு அங்கே பாருங்கள், அந்த டிஃப்ரென்ஸ் தெரியுதா? அந்த பத்திரிகைக்காரங்க நம்மளை ஏமாத்துறது இப்படி தான், புரியுதா? ஏதோ தெரியாத ஒரு பொருள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. அதே இடம் அங்கேருந்து தான் எடுக்கிறேன் நான். 9 o'clock dark ஆகும்போது இன்னும் நல்லா தெரியுது. இப்போ அந்த லைட் வந்து டிம் ஆகுது. ஸோ அந்த லைட் பீம் ட்ராவல் பண்ணும்போது க்ளவுட்ஸில் படுது. க்ளவுட்ஸில் படும்போது அது என்ன ஆகுதுன்னா ரிஃப்ளெக்ட் ஆகிட்டு அந்த சைடில் ஏதோ தெரியுது, புரியுதா? ஓகே, கன்ஃபியூஸ் ஆகாதீங்க, எதையும் நம்பாதீங்க. இப்போ நல்லா தெரியுது பாருங்கள், லைட் பீம் க்ளவுடில் படும்போது அந்த இடத்துல க்ளவுடு அங்கேருந்து நகர்ந்துக்கிட்டே இருக்கு இல்லையா? ஸோ க்ளவுட் நகரும்போது நமக்கு அந்த இடத்துல மறைஞ்சிடுது. தென் க்ளவுடு வரும்போது இங்கெல்லாம் இப்போ லெஃப்ட் சைடில் அந்த பஸ் ஸ்டாப் இருக்குல்ல, அதுக்கு மேலே க்ளவுட் தெரியுது. இப்போ இங்கே க்ளவுட் உள்ளே வருது. ரைட் சைடில் பாருங்கள், இப்போ ஒரு நீட்டாக கோடு மாதிரி தெரியுது பார்த்தீங்களா? ஸோ இதுதான் விஷயம்.